அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மண்புழு உரம் வீட்டிலையே எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வேஸ்ட்டான பொருளெல்லாம் தூக்கி போடாமல், அதாவது மக்கிற உரங்கள் மட்டும்தான் சொல்கிறேன். மக்காத உரத்தெல்லாம் தூக்கி தான் போட்டாகணும். மக்கிற உரங்கள் மட்டும் காய்கறி, கீரை இதெல்லாம் எடுத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் அடியில் மண் போட்டு, அதாவது ஓட்டை பாத்திரம், அந்த பிளாஸ்டிக் பாத்திரத்தில் அடியில் மண் போட்டு மேலே அந்த காய்கறி கழிவு எல்லாத்தையும் கொட்டி, அதுக்கு மேலே மண் கொட்டி, அதுக்கு மேலே நீங்கள் வந்து புளிச்ச தயிரோ மோரோ ஏதாச்சும் ஒன்று ஊற்றி வச்சிங்கன்னா நல்லா உரமாயிடும். 40 நாள் கழித்து எடுத்து பார்த்தா மண் புழுவோட உரம் வந்துடும். செடிக்கு ரோஜா செடி, கனகாமரம் செடி, கத்திரி செடி எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து கீழே கிளறி விட்டுட்டு, செடிக்கு வேர் கீழே கிளறி விட்டுட்டு போட்டால் உங்களுக்கு நல்ல க்ரோத்து ஆகும். நல்ல பூ மொட்டு நிறைய வர ஆரம்பிச்சிரும். அப்பா இதெல்லாம் யார் செய்கிறது, அதெல்லாம் செய்ய முடியாது போங்க அப்படின்னு சொன்னாலும் இப்படி ஒரு ஸ்டைலில் கூட செய்யலாம். எப்படின்னா, இப்படியே வெட்டின காய்கறி தோல் இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறீங்கன்னா, வெளியில் தூக்கி போடாமல் அப்படியே செடியில் டேரெக்டாகவே வேர் கீழே போய் கொட்டிடுங்க. வேர் கீழே கொட்டினீங்கன்னா இந்த மாதிரி வேர் கீழே கொட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா க்ரோத்து கொடுக்கும், நல்லா வளரும். இது 6 மாதமாக வச்ச மாதிரியே இருந்துச்சு. இப்போ 6 மாதத்துக்கு பிறகு வளர்ந்தது தான் ஒரு ஆள் மட்டத்துக்கு வளர்ந்துருச்சு. நான் எப்போவுமே வெளியில் தூக்கி போடாமல் இந்த கழிவு, காய்கறி கழிவு அனைத்தையுமே இதுக்கு இந்த செடியிலே தான் போட்டுகிட்டே இருந்தேன். அதனால் இந்த 6 மாதத்துல பாருங்கள் எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு. இப்போ எங்கள் வீட்டு தோட்டத்தில் நான் வந்து தென்னை மரம், முருங்கை எல்லாமே வச்சுருக்கேன், தென்னை எல்லாமே வச்சுருக்கேன். அந்த தோட்டமாக இருந்தால் இப்போ நான் உங்களுக்கு களை போட்டு எப்படி போடுறதுன்னு காமிச்சிருவேன். இப்போ நாங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறதால, வாடகை வீட்டுக்கு வந்த பிறகு வாசலில் வச்ச கன்றில் வச்ச இதுதான் இது. நல்லா பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அனைவருக்கும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.